Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் கைவிரல் ஏன் வேலை செய்யவில்லை? ஸோ இதை மெயினான டாபிக் வந்து பக்கவாதத்தில் கைவிரல் ஏன் வேலை செய்யவில்லை. நிறைய பேர் ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் ஏன் நடக்க முடியல, ஏன் கைவிரல் வேலை செய்யல, இதுக்கெல்லாம் நிறைய ரீசன் இருக்கு. மெயினாக கைவிரல் வேலை செய்யாமல் போகிறதும் நடக்கிறதுக்கு முடியாமல் போகிறதுக்கும் முக்கியமான ரீசன் ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறம் ப்ராப்பரான ஒரு எக்ஸசைஸ் இல்லாததுனால மாட்டிக்குவாங்க. அதை வந்து இன்னைக்கு நம்ம ரெண்டு டாப்பிக்காக பிரிக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து கை விரல் வேலை செய்யலை. ஸோ பட் இதுக்கு எல்லாமே ரீசன் ஒன்று, ரெண்டு மூணு ரீசன் இருக்கு. அதில் பர்டிகுலராக ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். ஸ்பாஸ்டிசிட்டிங்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், கை விரலோ ஒரு கையோ வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதுல ஸ்பாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்றேன். அந்த ஸ்பாஸ்டிசிட்டினா என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணும்போது, சார் ஸ்பாஸ்டிசிட்டினா எனக்கு என்னன்னு தெரியல, அந்த ஸ்பாஸ்டிசிட்டியை வந்து நீங்க கரெக்ஷன் பண்ணாதான் கை விரல் வேலை செய்யும்னு சொல்றீங்க, அதுக்கு ஒரு வீடியோ கேட்டாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பதிவு பண்ற இந்த வீடியோ. ஒரு கை விரல் வேலை செய்யாம போறதுக்கு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இந்த ஷோல்டர் வந்து சப்லக்வேஷன். இந்த ஷோல்டர் joint ல இருந்து பாத்தீங்கன்னா இப்படி கட்டை விரல் வச்சோம் அப்படின்னா ஒரு ஒன் இன்ச்சுக்கு கீழே கீழே ஷோல்டர் தொங்கிட்டு இருக்கும். அந்த ஷோல்டர் வந்து ஒன்று டிஸ்லொகேஷனா இருக்கலாம், இல்லாட்டி சப்லக்வேஷனா இருக்கும். எஸ்பெஷலி பக்கவாதம் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க மசில்ஸ் வீக்கா இருக்கும், கீழே இருக்க ஸ்ட்ரக்சர் வந்து சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர் இல்லாதனால கை தொங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி மேக்ஸிமம் ஒரு நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள்ஸ் அந்த மாதிரி ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு சப்லக்வேஷன் இருக்கும். அப்படி இருந்தா கை விரல் வேலை செய்யாம போறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ அதை கரெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணோம்னா கண்டிப்பா அந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளியில வந்துட முடியும். அதுக்கு அடுத்த ஒரு முக்கியமான டாபிக் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி. ஸ்பாஸ்டிசிட்டிங்கிற ஒரு ரீசன். அந்த ஸ்பாஸ்டிசிட்டி வந்து நிறைய வந்துருச்சு அப்படின்னா கை விரல் வேலை செய்யாம போயிடும். அது வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு பொசிஷன்ல கொண்டு போய் இறுக்கி வச்சிரும். இந்த ஸ்பாஸ்டிசிட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு சயின்ஸ் ரொம்ப அவசியம். நிறைய டைம் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லும்போது ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது என்னங்கிற விஷயத்த சொல்லணும். அதுக்கப்புறம் தான் உள்ளார போனால் நிறைய பேத்துக்கு புரியும். spasticity அப்படிங்கிறது வந்து ஒரு டைட்னஸ். இந்த ஸ்பாஸ்டிசிட்டிங்கிற ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆகிறது ஒரு joint, ஒரு muscle. ஒரு muscle வந்து ஒரு தசை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தசை நார்கள் நிறைய சேர்ந்து ஒரு பர்டிகுலரா ஒரு joint ஐ மூவ் பண்ணி வச்சுச்சு அப்படின்னா அது அந்த இடத்துல, அதாவது வந்து அந்த தசை நார்கள் சேர்ந்து ஒரு பர்டிகுலரா ஒரு joint ஐ மூவ் பண்ணுது. அந்த தசை நார்கள் போய் joint ஐ டைட்டா இறுக்கி பிடிச்சிக்குது. ஸோ அந்த இதுல இன்வால்வ் ஆகிறது வந்து ஒரு joint, ஒரு muscle. joint இப்போ பர்டிகுலரா இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்பாஸ்டிக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சிருப்பாங்க. இப்போ சார் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார அடக்ஷன், இதை உள்ள போகிறது தான் அடக்ஷன். பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து உள்ளார இப்படி திரும்பிக்குது, இன்டர்னல் ரொட்டேஷன். இந்த எல்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ளெக்ஸ் ஆகி இப்படி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ரிஸ்ட்டும் ஃப்ளெக்ஷனில் போயிடுது. அதுக்கப்புறம் இந்த ஃபிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸும் ஃப்ளெக்ஷனில் போயிடுது. பர்டிகுலராக வந்து ஃப்ளெக்ஸர் சினர்ஜி பேட்டர்ன் கூட சொல்லுவோம். பர்டிகுலராக இப்படி இறுக்கி இப்படி கொண்டுட்டு போய் இப்படி வச்சிரும். சாரோட பொசிஷன் பார்த்தாலுமே நமக்கு தெரியும் இப்படிதான் இருக்கு. சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைலேட்டரல் ஸ்ட்ரோக், இரட்டை பக்கவாதம்னு சொல்லுவோம். ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக இவங்களை உட்கார வச்சிருக்கேன். அடுத்த நிறைய வீடியோஸ் வந்து இவங்க மூலியமாக தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதுக்காக தான் இவங்களை வந்து காட்டுறேன். ஸோ இந்த ஸ்பாஸ்டிசிட்டியில இப்போ பார்த்தீங்கன்னா இந்த joint வந்து டைட் ஆயிடுச்சு. இந்த joint வரக்கூடிய ஆரிஜின் ஆகிற muscle எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்க எக்ஸ்டென்சர் மசில்ஸ். ஏன் இந்த ஜாயிண்ட்டையும் மசிலையும் இவ்வளோ தெளிவாக சொல்றேன் அப்படின்னா, ஒரு joint ஒரு muscle ஒரு இடத்துல இருந்து எந்த இடத்துல போய் முடியுதோ அந்த இடத்துல இருக்கிற ஜாயிண்ட்டை இறுக்கி பிடிச்சிரும். ஸோ இங்க இருக்கிற இந்த muscle எல்லாமே போய் முடிகிற இடம் இந்த ஏரியாவும் இந்த ஏரியாவும் தான். ஸோ இந்த இடத்துல இருக்கிற கிராஸ் பண்ணி இங்கே போகுது. ஸோ இங்க இருக்க muscle இங்க போய் இந்த ஜாயிண்ட்டை கிராஸ் பண்ணி போகுது. அதனால தான் இப்படி இறுக்கி வச்சிருது. ஒரு மசிலோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுருங்குறது, விரிகிறது, அதாவது வந்து கன்ட்ராக்ஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன். இந்த மசில்ல இன்னும் நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மசிலோட வேலை என்னன்னா ஒரு மூமெண்ட்டை செய்யுது. அதுக்கப்புறம் நம்ம உள் உறுப்புகள் ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த muscle பயன்படுது. அதுக்கப்புறம் இந்த muscle வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு அந்த muscle வந்து எவ்வளோ எனர்ஜெட்டிக், அந்த டோனை வச்சு நம்ம பேசுவோம். நல்லா அந்த ஜிம்முக்கு போய் நல்லா ஒர்க் அவுட், நல்லா நல்ல ஃபிசிக் இருக்காங்க அப்படின்னு சொல்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா ப்ராப்பராக அந்த மசிலை நல்லா யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு உண்டான ஒர்க் அவுட் கொடுப்பாங்க. அந்த கொடுக்கும்போது அந்த muscle பார்க்கறதுக்கே அவங்களோட அப்பியரன்ஸ் நல்லா இருக்கும். ஏன் இந்த பர்டிகுலராக இந்த விஷயத்த சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்க நடக்க முடியாம போறாங்க. நடக்க முடியாம போகும்போது அதுக்கு உண்டான அந்த மசிலுக்கு உண்டான வேலை இல்லை. அதனால அந்த muscle வந்து பர்டிகுலரா ஒரு பொசிஷனுக்கு போகுது. அந்த விஷயத்தை காப்பாத்துறதுக்காக தான் பிரெயின் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் பேர் வந்து ஸ்பாஸ்டிசிட்டி. ஒரு ஸ்பாஸ்டிசிட்டி வர்றது நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. அளவுக்கு மீறி போச்சுன்னா அது டிஃபார்மிட்டியை மாறிடும், அது கெட்டதா மாறிடும். ஸோ நல்லதா அந்த ஸ்பாஸ்டிசிட்டி வந்துச்சுன்னா நம்ம மூவ்மெண்ட் கொண்டு வரதுக்கு ரொம்ப ஈஸி. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன் ஃபுல்லாக இறுகி இப்படி போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி spasticity இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூவ்மெண்ட் அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி மேலே கொண்டு வரவே முடியலன்னா அது பேர் வந்து டிஃபார்மிட்டி. அந்த மாதிரி டிஃபார்மிட்டி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜனை போய் அப்ரோச் பண்ணி அதுக்கு என்ன பண்ணணும் பண்ணிட்டு வந்தால் தான் இந்த ஸ்ட்ரோக்ல இருந்து வெளியில வர முடியும். இந்த பார்த்தீங்கன்னா spasticity, அதான் கிரேட் ஃபோர்னு சொல்லுவோம். அதுக்கு இதுக்கு முந்தின ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒன்னு டூ இது மாதிரி ஒரு மூவ்மெண்ட் பண்ணும்போது ஃப்ரீயாக மூவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் மூலியமாகவே ஈஸியாக கரெக்ஷன் பண்ணிட முடியும். இதே spasticity ஒரு சிலருக்கு ஒரு சில ப்ராப்ளத்தினால அந்த அப்நார்மல் ரெஸ்பான்ஸ் மூலமாக நிறைய வரும்போது நம்ம டாக்டர் அப்ரோச் பண்ணோம்னா ஒரு பேக்ல போனோம், நிறைய மெடிகேஷன்ஸ் இருக்குது, அதை போட்டு இப்போ இன்ஜெக்ஷன்லாம் வந்துருச்சு, எவ்வளோ கிரேட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல கொடுத்துட்டு ஃபிசியோதெரப்பியை ப்ராப்பராக பண்ணோம்னா இந்த ஸ்பாஸ்டிசிட்டிலேருந்து வெளியில் வந்துட முடியும். அதே மாதிரி இந்த spasticity இருந்துச்சு அப்படின்னா ஃபிசியோதெரப்பி அதாவது ஸ்பாஸ்டிசிட்டி சாரி சார் spasticity நிறைய இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விதமான ட்ரீட்மெண்ட் இருக்கு. எஸ்பெஷலி ஐஸ் கொடுப்போம். ஒரு spasticity இப்போ இவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு ஐஸ் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு muscle ஒரு இடத்துல எங்கே இருந்து ஆரிஜின் ஆகி முடிய போதோ அப்படி கொடுக்கணும். ஐஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ இந்த மசிலுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே தான் ஆரிஜின் ஆகுது, இங்கே போய் முடியுது. ஐஸை வந்து இந்த மாதிரி இந்த டைரக்ஷனில் கொடுக்கணும். ஒரு சிலருக்கு வந்து ஐஸ் கொடுக்கறது ஒத்து போகாது, ரொம்ப கிளைமேட் ஒரு மாதிரியான கண்டிஷனில் இருக்குன்னா நம்ம ஐஸ் அப்போ அப்ளை பண்ண மாட்டோம், அதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் போவோம். அதுக்கப்புறம் பொசிஷனிங், இந்த மாதிரி உட்காடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இதில் ஒரு சேர்ல சப்போர்ட் பண்ணி இங்கே பாருங்க இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வச்சிருப்பாங்க, இல்லாட்டி இந்த கையை எடுத்து இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ரிஸ்ட் joint ஒரு நியூட்ரல் பொசிஷனுக்கு வந்துடும். ஸோ இதான் பொசிஷனிங் சொல்கிறோம். அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு splinting. ஸ்பிளிண்டிங்னா இது நியூட்ரல் பொசிஷனுக்கு இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பிளிண்ட்டை இப்படி போட்டு நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சிட்டோம்னா இது வந்து அடுத்த பொசிஷன் டிஃபார்மிட்டிக்கு போகாமல் காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறமேல PHYSIOTHERAPY TREATMENT. ஸோ இத்தனையும் நம்ம ப்ராப்பராக பண்ணோம்னா இந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வர முடியும். பிசியோதெரப்பி பாயிண்ட் ஆஃப் வியூவில் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுக்கலாம். எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுக்கும்போது பார்த்து கவனமாக கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் சொல்லும்போது நிறைய பேர் என்னோட சென்டரில் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாரும் கேட்குற முதல் பாயிண்ட், ஏன் சார் எனக்கு கரண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்ல அப்படின்னு கேட்பாங்க. நான் கேட்குறவங்க எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான், muscle பவர் ஜீரோவாக இருக்குது, ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா கொடுப்பாங்க. பவர் உங்களுக்கு இருக்குது, ஒரு டூ ப்ளஸ்க்கு இது மாதிரி இருக்குது, மூவ்மெண்ட் இருக்குது, அப்போ உங்களுக்கு மேனுவலாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரதான் பெட்டர் ஆப்ஷன், அதனால உங்களுக்கு கொடுக்கல சார் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வந்து அதை பர்டிகுலராக கேட்குறாங்க. எப்போதுமே ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் எப்போ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா muscle பவர் ரொம்ப ஜீரோவாக இருக்குது, அந்த இடத்துல வேற ஒன்றும் ஆப்ஷன் இல்லை, கொடுக்க முடியாது அப்படின்னா அப்போ எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷனுக்கு போகலாம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன ட்ரீட்மெண்ட் ஃபிசியோதெரப்பியில் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா stretching exercise. இப்போ இதோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன் சொன்ன மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து shoulder adduction, internal rotation, flexion, அதே மாதிரி ரிஸ்ட் ஃபிளெக்ஷன், ஃபிங்கர்ஸ் எல்லாமே ஃபிளெக்ஷன் ஆயிடுச்சு. இது ஆன்டி சினர்ஜெட்டிக் பேட்டர்ன் சொல்லுவோம் நம்ம எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கவங்க நாங்கள் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் அது எல்லாமே இதோட ஆப்போசிட் டைரக்ஷனில் எக்ஸசைஸ் பண்ணோம். இப்போ ஷோல்டர் வந்து அடக்ஷனில் வந்திருக்கா, ஒரு அப்டக்ஷன் மேலே தூக்குறதுக்கு, இது இன்டர்னல் ரொட்டேஷனில் வந்திருக்கா, ஒரு எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன். கை இப்படி மடிஞ்சிருக்குங்களா, இதை விரிக்கிறதுக்கு உண்டான எக்ஸ்டென்ஷன், ஃபிங்கர்ஸ் ரிஸ்ட் எல்லாமே இப்படி ஃபிளெக்ஷனில் இருக்குது, இதை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில விரிக்கிறதுக்கு உண்டான எக்ஸசைஸ். இதை ஏன் பர்டிகுலராக இத்தனை விஷயத்தை நான் சொல்றேன்னா காரணம் இருக்குது, அதுக்காக தான்.
இப்போ ஒரு ஸ்ட்ரெச்சிங் சொல்லும்போது கை உள்ளே இருக்குது, இந்த மூமெண்ட் ஆப்போசிட் சைடு மூமெண்ட்டை நான் நல்லா கொடுக்குறேன். ஸ்ட்ரெச் பண்ணும்போது அவங்க ஃபேஸ் பாருங்க, கொஞ்சம் ஏன்னா வலிக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்து நியர்லி ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. ஒரு சின்ன ஸ்ட்ரெச் பண்ணாவே அவங்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குது. இதே எர்லியர் ஸ்டேஜில் ஃபிசியோதெரப்பி நம்ம நல்லா பண்ணிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி பெயின்லாம் இருக்காது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு பெயின் இருக்கும். அந்த பெயின் வராமல் இருக்கிறதுக்காக தான் ஃபிசியோதெரப்பியை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். அது கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசியோதெரப்பியில் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம நிறைய பழைய வீடியோஸில் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். வெயிட் பேரிங்கிறது இப்போ இந்த கைக்கு அதே ஆப்போசிட் டைரக்ஷனில் கையை நல்லா விரித்து பின்னாடி இப்படி வச்சு வெயிட் பேரிங் இப்படி நல்லா போட்டு பண்ண வைக்கிறது. லாஸ்ட் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கான லிங்க் வேணாலும் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்பாஸ்டிசிட்டியில் இந்த மாதிரி டிஃபார்மிட்டி ஆகுது, இந்த மாதிரி கை மடிஞ்சு போயிடுது, அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஒரே விஷயம்தான், மசிலுக்கு உண்டான மூமெண்ட்டு. அதாவது மசில்னா சுருங்கி விரியணும். கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி பண்ணுற மூமெண்ட்டு ஃப்ளெக்ஷனு, இப்படி எக்ஸ்டென்ஷன், அதாவது சுருங்கி விரிகிற மூமெண்ட்டை நம்ம ப்ராப்பராக பண்ணாமல் விட்டுறதுனால தான் அது வந்து ஸ்பாஸ்டிசிட்டின்னு ஒரு பேட்டர்னை கிரியேட் ஆகி வர ஆரம்பிக்குது. ரெண்டாவது ஸ்ட்ரோக்கு, ஒரு நார்மலான ஒரு பர்சனுக்கே ஒரு நாளைக்கு இவ்வளோ தடவை நடக்கிறோம், உட்காடுறோம், அந்த வேலையை செய்கிறோம். ஒரு ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு அந்த மூமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக கிடைக்கல, அதை யூஸ் பண்ணல, அதனால தான் அந்த spasticity வருது. மூளையில் வர வந்து வரக்கூடிய ஒரு அப்நார்மல் ரெஸ்பான்ஸ். அதுக்கு வந்து அதனால தான் வந்து ஒவ்வொரு டாக்டர் வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் ஃபிசியோதெரப்பி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஃபிசியோதெரப்பிங்கிற ஒரு வார்த்தைக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த மசிலுக்கு உண்டான வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஸ்பாஸ்டிசிட்டியிலேருந்து கண்டிப்பாக வெளியில் வந்துட முடியும். ஸ்பாஸ்டிசிட்டி அப்படிங்கிறத புரிகிற மாதிரி சிம்பிளாக இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, ஒரு ஒரு தசை, அதாவது ஒரு மசிலும் ஒரு joint வந்து இன்வால்வ் ஆகுது. இப்போ இந்த joint வந்து நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த joint வந்து ஸ்டிஃப் ஆகிறது, இந்த muscle வந்து டைட் ஆகிறது. muscle வந்து நல்லா டைட்டாக போயிடுது, அந்த joint வந்து நல்லா ஸ்டிஃப் ஆயிடுது. இது ரெண்டும் சேர்ந்து நடக்கிற ரியாக்ஷன் பேரு தான் வந்து spasticity. அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரிகிற மாதிரி அந்த தசை எந்த இடத்துல இருக்கோ அந்த தசை நல்லா சுருங்கி விரிகிற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்பாஸ்டிசிட்டியிலிருந்து வெளியில வந்துட முடியும். அது வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். ஒன்று, ஒரு ஐஸ் கொடுத்தாலும் அந்த ஒரு ஐஸ் பட்டோன்னு என்ன ஆகுனா தசை சுருங்கி விரியும். அதுக்கு நிறைய சயின்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வெயிட் பேரிங் பண்ணும்போது ஆப்போசிட் டைரக்ஷன்ல கொடுக்குறோம். இது எல்லாமே இன்டைரக்டாக சொல்றது அந்த எக்ஸசைஸை தான் மீன் பண்றோம். ஸோ spasticity அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி spasticity இருக்கு, மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னா தெளிவாக நம்ம நல்ல ப்ராப்பராக ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் அப்ரோச் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வெளியில வந்துட முடியும். இதை தவிர வேறு சில ரீசன்னாலேயும் மூவ்மெண்ட் வராமல் போகலாம். அது என்னங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks thanks for வாட்சிங். Thank you.